அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இந்தியா விடுதலை அடையாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நம் தமிழ் திரையுலகம் முப்பத்தைந்து படங்களை நம் தமிழ் சினிமா உலகம் எடுத்திருக்கிறது, எடுத்து வெளியிட்டிருக்கிறது என்பது வியப்புதான். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஞான சௌந்தரி என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். சீனிவாசா சினி டோன் என்ற பட நிறுவனம் தயாரித்த ஞான சௌந்தரி திரைப்படத்தை ஏ நாராயணன் இயக்கியிருந்தார். இப்படத்தின் கதை மிகவும் சோகமான கதையாகும். ஞான சௌந்தரி என்ற பெண்ணை சுற்றி வரும் கதையில் சிற்றன்னை அனுப்பிய கூலி படையினர் ஞான சௌந்தரியை காட்டுக்கு கடத்திச் சென்று அவளது இரண்டு கைகளையும் வெட்டி எடுத்து விடுகின்றனர். உயிருக்கு போராடி வரும் அவளை பக்கத்து நாட்டு இளவரசனான பிலேந்திரன் காட்டிலிருந்து காப்பாற்றுகிறான். தன் சித்தியின் கொடுமையால் கைகளை இழந்த பெண்ணின் கண்ணீர் நடிப்பு அனைவரையும் அழ வைத்தது. இந்த படம் நவாப் ராஜமாணிக்கம் நடத்திய மேடை நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்டது. அந்த நாடகம் ஒரு கிறிஸ்துவ நாட்டுப்புற கதையை தழுவி இயற்றப்பட்டது. பிலேந்திரனாக சீனிவாசராவ், ஞான சௌந்தரியாக சரோஜினி நடித்த இந்த ஞான சௌந்தரி திரைப்படம் வெற்றி படமாக அமையவில்லை, காணாமல் போன படமாகவே இருக்கின்றது. அடுத்ததாக இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட முதல் பேன் இந்தியா திரைப்படத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.